அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. கேமராவால் எடுக்கப்படுவது புகைப்படம். புகைப்படம். 1. மேலிருந்து கீழ். காயப்படுத்து. காயப்படுத்து மாடுகளுக்கு உணவாகும் ஒரு வித சக்கைப் பொருள். காயப்படுத்துனா என்ன? புண்ணாக்கு. புயின் இக்கு புண்ணாக்கு. 6. இடமிருந்து வலம். டேஸ் மங்கையின் பாக்கியம் என்பது ஒரு பழைய திரைப்படப் பெயர். மணாளனே மங்கையின் பாக்கியம். மணாளனே, மணாளனே, மணாளனே மங்கையின் பாக்கியம். 10. இடமிருந்து வலம். கண்ணன் இளம் வயதில் வளர்ந்த இடம் ஒரு சிறுவர் இதழின் பெயரும் கூட. கண்ணன் இளம் வயதில் வளர்ந்த இடம் ஒரு சிறுவர் இதழின் பெயரும் கூட. கோகுலம். கோ கு ல இம் கோகுலம். 10. மேலிருந்து கீழ். 100 1000 லட்சம் டேஸ். 100 1000 லட்சம் கோயிற்கு இங்கே கோடி. கோயிற்கு டிவி தான் போடணும், கோடி. 2. மேலிருந்து கீழ். டேஸ் வந்திட பத்தும் பறந்து போகும். பசி வந்திட பத்தும் பறந்து போகும். ப சி தான் போடணும், பசி. 3. இடமிருந்து வலம். கவிஞர் என்பதன் சுருக்கம். கவிஞர்னா கவிதான். க வி கவி. 4. மேலிருந்து கீழ். கூறு. கூறு. விளம்பு. வி ல எம்பு விளம்பு. 5. மேலிருந்து கீழ். பாம்பு கடிக்கும். தேளு. பாம்பு கடிக்குமா? தேளு. கொட்டும். கோ it to இம் கொட்டும். 8. இடமிருந்து வலம். பறை ஆங்கிலத்தில். பறைக்கு ஆங்கிலத்தில் ட்ரம்மு. டி இட்டு இருக்கு, ரா தான் போடணும், ட்ரம்மு. 7. மேலிருந்து கீழ். கழுதைக்கு தெரியுமா டேஸ் வாசனை. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. க கற்பூர வாசனை. 9. இடமிருந்து வலம். சேலத்தின் அருகில் உள்ள இந்த ஏரி பகுதி ஒரு கோடை வாழிடம். ஏற்காடு. ஏ ஏ காடு ஏற்காடு. 12. இடமிருந்து வலம். செலவு என்பது இதைவிட குறைவாக இருந்தால்தான் சேமிப்பு. செலவுங்கிறது வரவுக்கு குறைவாக இருக்கணும். வ ரவு வரவு. 12. மேலிருந்து கீழ். வீண் அரட்டை. வீண் அரட்டை வம்பு. வ இம் பு வம்பு. 11. மேலிருந்து கீழ். சகோதர பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் ராமாயண சுமித்ரையின் மகன். சுமித்ரையின் மகன் லட்சுமணன். ல இ சு ம ந இன் லட்சுமணன். 15. இடமிருந்து வலம். புடவையின் ஒரு பகுதியை இடுப்பில் சொருகி சுருக்கமாக மடித்து கட்டுவதை இப்படி குறிப்பிடுவர். கொசுவம். கொசுவயம் கொசுவம். 17. மேலிருந்து கீழ். சிறிய எளிய தீபம். சிறிய எளிய தீபம்னாலே அகல்தான். அ இல் அகல். 21. இடமிருந்து வலம். சிலம்பு என்றதும் நினைவுக்கு வரும் பெண்மணி கண்ணகி. க இற்கு இன் ந இ கண்ணகி. 18. இடமிருந்து வலம். வில்லோடு ஒப்பிடப்படும் முகத்தில் உள்ள பகுதி. வில் போன்ற புருவம். புருவங்கள். பு ரு வ ங் க இல் புருவங்கள். 16. மேலிருந்து கீழ். இந்தியாவின் தலைசிறந்த தடகள வீரர்களில் ஒருவர் மிஸ்கா டேஸ். மிஸ்கா சிங். சீதான் போடணும். 13. இடமிருந்து வலம். கூட்டு கழி பெருக்கு டேஸ். வகு. வ கு வகு.
14 மேலிருந்து கீழ். 1.5 அடியில் ஒப்பற்ற அறிவுரைகளை அளிக்கிறது டேஸ் திருக்குறள். கு இருக்கு இல் இருக்கு, ரா தான் போடணும். திருக்குறள். 20 மேலிருந்து கீழ். நடப்பது டேஸ் நனவா என்றே புரியாத குழப்ப நிலையில் இருந்தான் அவன். நடப்பது கனவா நனவா என்று தெரியாத குழப்பம். கனவா க ந வா. 19 மேலிருந்து கீழ். வரும் எதிர்ச்சொல் வராது. வ ராது வராது. 22 இடமிருந்து வலம். சாக்ரடீஸ் அல்லது ஜேகே அல்லது ஓஷோ. அவங்கெல்லாம் யாருன்னா தத்துவாதி. த இத்துவ வாதி தத்துவவாதி. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோமா பார்த்துருவோம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். இதுவும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.